ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டுங்க, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வராகி அன்னைக்கு செஞ்ச ஃப்ரூட் அலங்காரம்னு சொல்லலாம். நிறைய பழங்களை வச்சு ஒரு க்யூட்டான அலங்காரம் பண்ணி நமக்கு அனுப்பியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு உங்ககிட்டயும் காமிக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. எப்படி இருக்கு இந்த அலங்காரம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை murugan பக்தர்கள் எல்லாருமே murugan உக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் வந்து இப்படி சொல்கிறேன்னா, இந்த ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து பார்க்கப்படுதுங்க. அதாவது ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை தீராத கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, தீராத வியாதினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய பிரச்சனைகள் அடுத்தடுத்து பிரச்சனைகளாக வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படி தொடர்ந்து பல பிரச்சனைகளையே பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வழிபாடை செய்யும் போது அதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன அந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, murugan ஓட கையில் இருக்கக்கூடிய வேல் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேலுக்கு வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அதை அப்படியே டைரெக்டாக நீங்கள் murugan உக்கு செய்யறதுக்கு சமம். வேல் தான் murugan, murugan தான் வேல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் வேலுக்கு என்ன செஞ்சாலும் அவருக்கு செய்யறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வேலை வச்சு நம்ம நிறைய நீங்கள் velmaral படிப்பீங்க, நிறைய வேல் விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருப்பீங்க, வேல் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி சிம்பிளாக murugan உடைய வேலுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வேல் வந்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் வீட்டிலேயே வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் வேல் இல்லாதவங்க ஒரு சின்ன வேல், சின்ன இருக்கிறதுலே சின்ன சைஸ் வேல் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு அதுவே வந்து போதும். இருக்கிறதுலே சின்ன சைஸ் வேல் வாங்கி வச்சுட்டு நீங்கள் அதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதும். 100 ருபீஸ்க்கும் கம்மியாக தாங்க வரும் சின்ன வேல் வந்துட்டு. அது வாங்கி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, அந்த வேலை இப்போ வாங்கி வச்சு என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு murugan சன்னதிக்கு போய்க்கோங்க. போகும்போதே இந்த வேலை வந்து கையில் கொண்டு போய்க்கோங்க. இந்த வேலை கையில் கொண்டு போய் அந்த கோவில் அவர் நல்லா சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு murugan உக்கு முன்னாடியோ இல்லை கோவிலை ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்தோ இந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறத நம்ம பண்ணணும். என்ன செய்யணும்னா, கையில் இங்கேருந்து போகும்போதே 2 எலுமிச்சம்பழத்தை வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அந்த கோவிலில் வச்சு murugan உடைய வேலுக்கு நீங்கள் abishegam செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த விஷயம் இருக்குது. இது வந்துட்டு எலுமிச்சம்பழம் மட்டும் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். கூடவே சின்ன சின்ன பவுலில் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் பால், ஒரு பிளேட்டெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. abishegam பண்ணுற மாதிரி இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அந்த கோவிலில் வச்சு, murugan கோவிலில் வச்சு வேலுக்கு வந்து abishegam பண்ணி நம்ம செய்யறதுங்கிறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் எல்லாம் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் abishegam பண்ணிவிட்டு, பால் ஊற்றி abishegam பண்ணிவிட்டு, கடைசியாக நீங்கள் என்ன பண்ணணும்னா எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அந்த கோவிலே வச்சு பிழிஞ்சு ஒரு 2 பழம் இருந்தாலே போதுங்க. சும்மா ஒரு 2 பழம் எடுத்துட்டு அதை நல்லா நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க, சரிங்களா?
வேலுக்கு வந்து என்னெல்லாம் அபிஷேகம் பண்ணினீங்களோ அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக அந்த எலுமிச்சம்பழத்தால் நம்ம அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? சப்போஸ் நீங்கள் வீட்டிலேருந்து எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு கூட போய்க்கலாம். அதாவது ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் பால், ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி, ஒன்றில் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு ஒரு பவுலில் சின்ன சின்ன பவுலில் ஊற்றி கூட நீங்கள் எடுத்து கொண்டு போய் கோயிலில் வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணி வேலுக்கெல்லாம் முடிச்சுட்டு அங்கே எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி அந்த வேலை வந்து நம்ம வீட்டுக்கே வந்து கொண்டு வந்துக்கலாம். இப்படியும் நீங்கள் செய்யலாம். சப்போஸ் கோவிலுக்கெல்லாம் போய் செய்யறதுக்கு எனக்கு டைம் இருக்காது, என்னோடய வேலை அப்படி அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த வழிபாடுங்கிறத கூட தாராளமாக பண்ணலாம். ஏன்னா கோவிலுங்கும் போது இன்னும் ஒரு அதீத பவர் இருக்குது அப்படிங்கிறனால கோவிலில் வச்சு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த முறை வந்து கொடுத்துருக்காங்க. போக முடியாதவங்க நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை எடுத்து வெறும் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். நான் சொல்கிறது அபிஷேகத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஒரு 3 பொருள் 5 பொருள் இப்படி வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. முடியாதவங்க நீங்கள் ஒரே ஒரு பொருளாக இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சும் கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்குது. சரிங்களா? அதனால் ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழம் போதும், அதோட சாறு இருந்தால் போதும். நீங்கள் அதை வச்சு வேலுக்கு வழிபாடு பண்ணிட்டு ஏதாவது ஒரு murugan நம் ஓம் சரவணபவ சொல்லலாம், இல்லைன்னா வேலும் மயிலும் துணை சொல்லலாம், இல்லைன்னா ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லிட்டு நீங்கள் இந்த வழிபாடை முடிச்சுக்கலாங்க. இதே நீங்கள் கோவிலை வச்சு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முருகனோட சந்நிதியை ஒரு 11 முறை சுற்றி வரணும். 11 முறை நீங்கள் சுற்றி வரும்போதும் இந்த முருகனோட நாமம் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே நீங்கள் அந்த 11 முறை சுற்றி வரும்போது அதற்கான பலன் கூடுதல் பலனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்துட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட விஷயத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் முருகனோட இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, நீங்கள் கேட்குறது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரும் இதை செஞ்சு அனுபவப்பட்டிருக்காங்க. அதனால் இது கொடுத்துருக்காங்க. அவசியம் இதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதுமா அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். இதை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் செய்யும் போது, அதாவது விடை கிடைக்காத எந்த விஷயமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு விடை வந்து கிடைச்சிருமாமாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வந்து இதுக்கு இருக்குது. 48 நாள் செய்ய முடியாதவங்க உங்களால் எத்தனை முறை செய்ய முடியுமோ ஒற்றைப்படையில் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 5 நாள் நான் செய்கிறேன், ஒரு 7 நாள் நான் செய்கிறேன், 11 நாள் செய்கிறேன், 21 நாள், 27 நாள், 31 நாள், 37 நாள், இப்படி உங்களுக்கு ஒற்றைப்படையில் எத்தனை நாட்கள் உங்களால் செய்ய முடியுமோ. ஏன்னா நிறைய பேர்த்தினால 48 டேஸுங்கிறது செய்ய முடியாத பல சூழ்நிலைகளை வந்து உருவாக்குது. அதனால வந்து பயந்துக்கிறாங்க. அந்த ஒரு மண்டலம் நம்ம வேண்டிட்டு செய்யறக்கே நமக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில சகோதரிகள் சொல்கிறதையும் நான் கேட்டிருக்கேன். நீங்கள் பயப்படவே வேண்டாங்க. பீரியட்ஸ் தான் உங்களுக்கு மெயினான ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ பீரியட்ஸ் டைம்னா அந்த பீரியட்ஸ் 5 நாளாக விட்டுட்டு 6ஆம் நாள்லேருந்து நீங்கள் அந்த விட்ட நாள்லேருந்து கணக்கு பண்ணி நீங்கள் பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ ஏன்னா 48 நாள் ஒரு மண்டலங்கிறது அது எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைச்சே தீரும். அதுதான் வந்து விஷயமா வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒரு மண்டல பூஜைங்கிறது யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த ஒரு விஷயத்துக்கு விடை தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவசியம் நான் சொன்ன இந்த மெத்தடை ஒரு மண்டலம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விடைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும்.
முடியாதவங்க வேணால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் 7 நாள், 5 நாள், 11 நாள் அப்படி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதற்கும் அந்த பலன் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தட் வந்து அவசியம் செஞ்சு பாருங்கள். வீட்டிலேருந்து செய்கிறவங்க வீட்டிலேருந்து செய்யலாம், கோவிலுக்கு போய் செய்கிறவங்க கோவிலுக்கு போய் செய்யலாம். கண்டிப்பாக இந்த முறை செய்கிறவங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம முருகனோட இந்த முறையெல்லாம் செய்கிறதுக்கு வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது, ரொம்ப சுத்தபத்தமாக தான் இதெல்லாம் செய்யணும். ஏன்னா இது பல வகையிலும் சொல்யூஷன் கொடுக்கக்கூடியதுங்க. பண கஷ்டம், வேலையில் ஒரு பிரச்சனை, நிரந்தர வேலை இல்லை, தொடர்ந்து பிரச்சனைகளையே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த முறை வந்து பலன் கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி முறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. சில பேருக்கெல்லாம் டெய்லியும் அபிஷேகம் பண்ணுறதுங்கிறது முடியாத ஒரு விஷயமா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. சில விஷயங்களுக்கெல்லாம் பவர் அதிகம். ஸோ அதை கொஞ்சமாச்சும் நம்ம கஷ்டப்பட்டு, ஏன்னா நம்மளோட முயற்சிங்கிறது அதில் இருக்கணும் இல்லையா? கஷ்டங்களே நமக்கு விட்டுட்ருக்கோம். அந்த கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னா கஷ்டப்படாத சில முறைகளை செய்யறதுங்கிறது தப்பு இல்லையே. அதை கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். சில விஷயங்களுக்கு நம்மளோட முயற்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து நம்ம அதை ஒரே ஒரு மனசோட செஞ்சிட்ருக்கோமோ அதற்கான பலன்கிறது கண்டிப்பாக அவர் கொடுப்பார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லை. அதனால் நீங்களும் கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம, எந்திரிக்கிறதுக்கு கஷ்டம் பார்க்காம, கொஞ்சம் எந்திரிச்சு செய்யறதுக்கு ஒரு கஷ்டம் பார்க்காம எந்திரிச்சு இதெல்லாம் செய்யுங்க. இதை வந்து எந்த நேரத்தில் செய்யலாம்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது நல்லது. ஏன்னா முருகனுக்கு உகந்த நாள், அப்போ நீங்கள் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், கிருத்திகை நட்சத்திரம் வரும் இல்லையா, அன்னைக்கு பண்ணலாம், சஷ்டியில் பண்ணலாம், விசாக நட்சத்திரத்தில் பண்ணலாம், வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். இதெல்லாம் ஆப்ஷனான டேட்ஸு. ஸோ உங்களுக்கு எதில் இப்போ பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. காலையில் நேரம் எந்திரிச்சோன்னு அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா ஈவினிங் நீங்கள் விளக்கு வைப்பீங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். உங்களால் எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு விடைங்கிறத murugan உங்களுக்கு செய்வாருங்க. தொடர்ந்து செய்யும் போது தான் பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிது. இது பல பேரும் செய்தும் நான் பார்த்துருக்கேன். பல பேர் அதை ஃபாலோ பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால் இந்த முறையை அவசியம் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வேலுக்கு செய்யறது வேலவனுக்கு செய்யறதுக்கு சமம் அப்படிங்கிறனால நம்பிக்கையோட இந்த விஷயமெல்லாம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.